Hello மக்களே, தமிழ்நாட்டின் புதிய ஆளுநர் இவரா? வெளியாக இருக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தமிழ்நாடு ஆளுநராக இருந்து வரும் r. n. ரவியின் பதவிக்காலம் நேற்று ஜூலை 31ஆம் தேதி வியாழக்கிழமையுடன் முடிவடைகிறது. தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவாரா அல்லது அவருக்கே பதவி நீட்டிப்பு வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு அனைவரது மத்தியிலும் நிலவுகிறது. இதற்கிடையே அண்மையில் டெல்லி சென்ற ஆளுநர் r. n. ravi பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட சில அமைச்சர்களை சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து டெல்லியில் நடைபெறவுள்ள ஆளுநர்கள் மாநாட்டில் தமிழக ஆளுநர் r. n. ravi பங்கேற்க இருப்பதாகவும் இதனால் அவருக்கு பதவி நீட்டிப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆளுநர் r. n. ரவியின் பதவிக்காலம் நிறைவு பெற்ற நிலையில் அவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநர் தொடர்பான அறிவிப்பு இதுவரை வெளியாகவில்லை என்பதால் அவரே ஆளுநராக தொடர்வார் என கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Thank you.